தேர்தல் காலங்கள வெடி போடுறதும் சத்தமா அதிகரிக்கிறதும் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தேர்தல் பிரச்சாரங்கள் தான் இடம்பெற்றது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் அந்த தேர்தல் கலாச்சாரம் மாற்றப்பட்டிருக்கு. அது ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு டிசிப்ளினான ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு தேர்தல் பிரச்சாரமாக நாங்கள் காணலாம். இப்போது கூட நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு welcome பண்ணிருப்பாங்க. ஒரு தேர்தல் கூட்டம், ஒரு பிரச்சார கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது, ஒரு கொழும்புல நடக்க போகுது, ஒரு ஒரு ஆரம்ப நிகழ்வு மாதிரி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதன் மூலமாக அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை, செயல் திட்டங்களை உங்களுக்கு மென்மையாக சொல்வதற்கு, அதாவது ஆர்ப்பாட்டம் இல்லாம செயல்திறன் அவர்களிடம் இருக்குது, பேச்சு இருக்கின்றது, மென்மையாக சொல்வதற்கு உங்களோட அன்போடு அழைத்திருக்கின்றார்கள். நீங்கள் இதுவரை நடந்த தேர்தல்களை காணாத ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் தேர்தல் காலங்கள் இடம்பெறக்கூடிய வன்முறைகள். எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியில் எந்த உறுப்பினர்களிடத்தையும் மக்களுக்கு ஆபத்தான விஷயங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை, எதுவும் வன்முறைகள் நிகழவில்லை. அது ஒரு பெரிய ஒரு கலாச்சார மாற்றம் தான். அவருடைய நோக்கம் என்ன? தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களுடைய நோக்கம் என்ன? உண்மையான அபிவிருத்தி, தேசத்தின் அபிவிருத்தி, இப்போது பிரதேசத்தின் அபிவிருத்தி. கடந்த தேர்தல் இரண்டிலே நீங்க வெற்றி பெற வைத்தீர்கள், அதே போன்று இந்த தேர்தலையும் வெற்றி பெற வைப்பதன் பிரதான நோக்கம் உங்கள் பிரதேசத்தின் அபிவிருத்தி. நீங்க இதுவரை காலம் இந்த இருபத்தி ஆறு வருடமா அரசியல் வாழ்க்கையில உங்களோட மூதாதையர்கள், அதாவது பெற்றோர்கள், உங்களோட பரம்பரையினர், சந்ததியினர் அனுபவித்த பிரச்சனைகள் தொடர்ந்தும் கொண்டு செல்ல முடியாது. இப்படியே நாங்கள் ஏமாற முடியாது, கனவு காண்டு வாழ முடியாது. நாங்களும் மக்கள், நாங்களும் வாழணும். நீ இப்படித்தான் வாழணும், நீ இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரியான சட்டகத்துக்குள்ளதான் உன்னுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கும்னு சொல்லி நம்மளை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள். எங்களுக்கும் ஆசைகள், தேவைகள், எங்களோட குடும்பங்கள் எல்லாரும் நாங்களும் சில விஷயங்களை அனுபவிக்கணும். நாங்களும் சமத்துவமாக வாழுன்ற தேவை எங்களிடம் இருக்கின்றது, ஆசை இருக்கின்றது, எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அது மாறணுமா இருந்தால் பிரதேசம் அபிவிருத்தி அடையும். பிரதேசம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்திக்கு போகணும். இதுவரை காலமும் வெவ்வேறான கட்சி, வெவ்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தார்கள். நீண்ட ஒரு காலமாக ஒரு கட்சி ஆட்சி செய்தார்கள். உங்களுக்கு தெரியும் என்ன மாற்றம் ஏற்பட்டது? ஏதாவது உங்களுக்கு கிடைத்ததா? ஆனா தேர்தல் காலங்கள் ஏதோ அரிசி பருப்பு கிடைச்சிருக்கும், இல்லாட்டி தேர்தல் கூட்டங்களுக்கு வர்றதுக்கான ஏதாவது ஒரு சலுகைகளை தந்திருப்பாங்க, சில பொருட்களை தந்திருப்பாங்க. அது அதோட முடிஞ்சு. அது உங்களை ஏமாற்றுறது தற்காலத்தை செய்யக்கூடிய விஷயம். அது இல்ல மாற்றம் என்றது. நீங்கள் நீண்ட காலமா உங்களுடைய பிரதேசத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு நீண்ட காலமா வசதியுள்ளவர்களாக, வசதி வாய்ப்புள்ளவர்களாக மாற்றமடைய செய்வதுதான் அந்த பிரதேசத்தின் அபிவிருத்தி என்பது. பிரதேசத்தின் அபிவிருத்தி மூலமாக தான் தேசத்தின் அபிவிருத்தி அடையலாம். கொழும்புல சில பிரதேசங்கள் சிறந்த சிறந்த முறையில் அபிவிருத்தி அடைந்து கொண்டிருக்கிற நேரம் உதிரு கொழும்பு, வடகொழும்பு பிரதேசத்தை எட்டியாவது பாஸ் பண்ணி வார நேரமே நாங்க காண்கிறோம். எங்களுக்குள்ள விளங்குது, வித்தியாசம் விளங்குது. இப்படியே இருக்குமா, இருக்கலாமா, மாற்றம் அடையக்கூடாது, நாங்க மாறக்கூடாது. அது மாற்ற வேண்டிய பொறுப்பு யாரிடம் உண்டு? நிச்சயமாக அது அரசியல்வாதிகள் டெக்ஸ் எடுக்கிறாங்க தானே, இந்த வரி பணம் எடுக்கிறத தானே மாற்றி செய்யும். கடந்த காலங்களில் கிடைக்கிற வரியில அதிகமா காசு அவங்க பொக்கெட்ல வச்சுட்டு கிடைக்கிற சின்ன ஒரு பிஸ்கட் துண்ணு எங்களுக்கு தர மாதிரி சின்ன ஒரு பகுதியை தான் நீங்கள் மக்களுக்கு செலவு செய்யறாங்க. அதன் விளைவுகள் தான் இது. அதன் விளைவுகளை நாங்க அனுபவிக்கிறோம். அவை மாற்றம் அடைய செய்யும். கிடைக்கக்கூடிய முழுமையான வரையில் முழுமையான அபிவிருத்தி முழுமையாக மக்களிடம் வந்து சேரும் இல்லையா? யாரோட டேக்ஸ் மணி, யாரோட டேக்ஸ் மணி செலவழிக்கிறாங்க, யாரோட டேக்ஸ் மணி அவங்க செப்பையா இருக்கிறாங்க? நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுவோம்? இவர்கள் ஊழல் புரிந்து வாழ்வதற்கு இவர்கள் சப்பையா, சப்பன்னு சொன்னா தமிழ்நாடு சப்பன்ற வார்த்தை அது பொருத்தமா இருக்கும். அவங்க சப்பையா வாழ்வதற்கு நாங்க ஓட்டு பண்ணணும். அவங்க வந்து நம்ம டேக்ஸ் மணி அவங்க எடுத்து அவங்க குடும்பத்தையும் அவங்களோட பரம்பரையினரையும் விருத்தி செஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனா நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இதுதான் எங்களோட வாழ்க்கை. இதே நிலைமை தான் நீங்க அவங்களுக்கு திரும்பவும் ஓட்டு பண்ணினால் வரப்போகுது. அவை மாற்றம் அடைய செய்யணும். நீங்க மாறி இருக்கீங்க. சிங்களத்துல சொன்னா உங்களுக்கு மிகவும் தெளிவா இருக்கும். சிங்களத்துல சொன்னா கொஞ்சம் இல்ல. ஒரு சிலர் சொல்லுவாங்க, රට අනුර සහෝදරයාට දීලා ගම පොරුන්ට දෙන්නේ පිස්සුද? நீங்க அதை தீர்மானிச்சிட்டீங்க. நீங்க ஆல்ரெடி தீர்மானிச்சிட்டீங்க யாருக்கு வாக்களிக்க வேணும்ன்றதை நீங்க தீர்மானிச்சு வச்சுட்டீங்க. ரெண்டு நாள் தான் இருக்கு. நீங்க உட்பட உங்களோட குடும்பத்தோர், உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கீங்க. அதனால இந்த கூட்டத்துக்கு உங்க நேரத்தை செலவழிச்சு வந்திருக்கீங்க. நிச்சயமாக நீங்க வாக்களிக்கின்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அது உங்களோட பிரதேசத்தின் அபிவிருத்தி. இது ஒரு சின்ன ஒரு தேர்தல்னு சொல்லி உங்களோட உறவுகளுக்கு சொல்லி சின்ன ஒரு தேர்தல் அல்ல என்று சொல்லி அவர்களுக்கு தெளிவுறுத்த வேண்டும். நம்ம பிரதேச விருத்தி அடைய வேண்டும் என்றால் கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி திசை காட்டிக்கு வாக்களிப்பதன் மூலமாகவே அடையலாம். நமது சமுதாயத்தின் தேவைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். கொழும்பு மாநகர சபை மூலமாக உங்கள் சமுதாயம் சமுதாயத்தில் அதாவது உங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய எதிர்காலத்துல வரக்கூடிய சில விஷயங்கள், கல்வி முறைமைகள் மாற்றங்கள், பாதை, வடிகால அமைப்பு பிரச்சனைகள், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு போல் என்னுடைய இணைய சகோதரர் சொல்லுவாங்க. அவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும். ஒரு சமுதாயத்துல இன்னும் வரக்கூடிய எதிர்கால சங்கதி சந்ததியினர்கள் முன்னுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு அடிப்படையில் இந்த பிரதேசத்துல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். பிரதேசத்தின் பிரச்சனை தீர்த்தால்தான் அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றத்துடன் கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறையும் நிச்சயமாக வாழும், நிச்சயமாக மாறும், வாழலாம். நாம் நாம கொழும்புல வேற பிரதேசத்துக்கு போய் பார்க்கணும் விளங்குது அவங்க எப்படி வாழ்றாங்க, நாம எப்படி வாழ்றோம். சின்ன தேர்தல் எங்களால நினைக்க முடியாது. இது பிரதேச தேர்தல், அதனால வாக்களிக்க அவசியம் என்று சிலருடைய மனமாற்றங்களை நீங்க மாட்டணும். இது ரெண்டு நாள் இருக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கிற நேரம் சொல்லுங்க, கட்டாயம் போய் ஓட் பண்ணுங்க. இது எங்களுடைய தேவை, எங்களுடைய உரிமை. நாங்க தான் வளர்ச்சி செய்யணும். அதை வளர்க்கக்கூடியவர்கள், அதாவது இந்த பிரதேசத்தை விருத்தி செய்யக்கூடிய ஆளுமை இல்ல, திருடர்கள் திருடர்கள் அல்லாத ஊழலற்ற பிரதேச பற்றுடைய இரு சகோதரர்கள் இந்த ப்ளூமெண்டல் பிரதேசத்தின் வேட்பாளர்களாக களமிறங்கியிருக்கின்றார்கள். சாமர சகோதரர், சுகாதார சுதாகர் சகோதரர் இருவரும் உங்களுக்கு அதனை அந்த பணியை செவ்வனே செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் எம்மிடமும் உங்களிடமும் இருக்கும் என்று கூறி தேசிய மக்கள் சக்திக்கு மே மாதம் ஆறாம் தேதி காலையிலே போய் ஓட் பண்ணுங்க. நம்பர்ஸ் இல்ல, திசை காட்டி மட்டுமே இருக்கு. நீ திசை காட்டி மாலிமா பக்கத்துல நீங்க பண்ணினா சரி. அந்த நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வசலாம்.
ස්තුතියි බේගම් සහෝදරිය. ආදරණීය සහෝදර සහෝදරියනි, අපි දන්නවා අපි ජනාධිපතිවරයා.